இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டே மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிய நிலையில் இது குறித்து குரல் எழுப்பாமல் கடந்த ஐந்து ஆண்டுகளாக திமுக உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் என்ன செய்தீர்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை தொகுதியில் அதிமுக வெற்றி வேட்பாளராக போட்டியிடும் டாக்டர் ஜெயவர்தனை ஆதரித்து எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், ரோட் ஷோ என்ற பெயரில் சில கட்சிகள் வெற்று ஊர்வலம் நடத்தி வருவதாகவும், ஆனால் செல்லும் இடமெல்லாம் மக்கள் வெள்ளத்தில் பொதுக்கூட்டமும் ரோட் ஷோவையும் அதிமுக ஒன்றாக நடத்திவிட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிய நிலையில் திமுக உறுப்பினர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நாடாளுமன்றத்தில் என்ன செய்தீர்கள் என கேள்வி எழுப்பிய கழக பொதுச் செயலாளர், ஒற்றை செங்கலை தூக்கிக் கொண்டு ஊர் ஊராக சுற்றுவதால் யாருக்கு என்ன பயன் எனவும் கேள்வி எழுப்பினார்.
நாற்பதாவது நாடாளுமன்ற தொகுதியினுடைய பிரச்சார கூட்டம் இன்னைக்கு நடக்குது. ஆக நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். போன இடத்துல எல்லாம் மக்கள் வெள்ளம் காட்சி மக்கள் வெள்ளம் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சி அளிக்குது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பர்லாங் தூரம் இந்த வீதி பூரா நிரம்பி இருக்குது. எங்க பார்த்தாலும் மக்கள் தலை. நான் வருகின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் சாலையில் இருபுறங்களிலும் மக்கள் ஆர்வத்தோடு எழுச்சியோடு வரவேற்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. சில பேர் ரோட் ஷோ நடத்தினாங்க. நம்ம ரோட் ஷோ நடத்திட்டோம், பொதுக்கூட்டம் இங்க நடத்திட்டோம். ரெண்டு ஒரே சேர நடத்தியாச்சு. இன்றைக்கு திரு ஸ்டாலின் மகன் உதயநிதி ஸ்டாலின் ஒவ்வொரு செங்கலை தூக்கிறார். போன இடத்துல ஒரு செங்கலை தூக்கிறார். ஒற்றை செங்கல் உதயநிதி அவர்களே, ஒற்றை செங்கல் உதயநிதி. ஒரு செங்கல் தூக்கிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டினீங்க, ஏன் இது வரைக்கும் கட்டல கட்டலைங்கிறார். நான் பலமுறை சொல்லிட்டேன், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, விஷயம் தெரிஞ்சா பேசு, விஷயம் தெரியல அதிகாரிகள் கேட்டாவது பேசப்பா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை அடிக்கல் நாட்டுது அதிமுக ஆட்சி இருக்கும்போது பிரதமர் வந்து அடிக்கல் நாட்டினார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக திமுக கூட்டணி சேர்ந்தவர் முப்பத்தெட்டு பேர் வெற்றி பெற்றீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன செஞ்சீங்க? அங்க என்ன நாடாளுமன்றத்தில் நல்ல குழு குழு இருக்குது, கும்பகர்ணன் போல தூங்குனீங்களா? எழுது பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு இருந்தீங்களா? என்ன செஞ்சீங்க? இது மத்திய அரசுடைய திட்டம். அடிக்கல் நாட்டப்பட்டதில்ல பத்தொன்பதுல. ஆக அந்த ஐந்து ஆண்டு காலம் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்துருக்கணும்ல, அங்க பேசியிருக்கணும்ல. நாடாளுமன்றத்தை ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு உங்களுடைய அழுத்தம் இருந்திருந்தால் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தேவையான நிதி கிடைச்சிருக்கும், அந்த திட்டம் நிறைவேற்றிருக்கும், பயன்பாட்டுக்கு வந்திருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு ஒற்றை செங்கலை தூக்கிட்டு ஊர் ஊரா போய் விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த ஒற்றை செங்கலை நாடாளுமன்றத்திலே காட்டியிருக்க வேண்டும். அப்படி காட்டியிருந்தா அதுக்கு விடிவு காலம் பிறந்திருக்கும். அதையெல்லாம் இல்லை. இந்த ஒற்றை செங்கலை வைத்து மூணு வருஷம் ஓட்டிய விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு பட்டம் கொடுக்கலாம், டாக்டர் பட்டம்.
அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட கால்நடை பூங்கா திட்டத்தை திமுக இதுவரை நடைமுறை கொண்டு வராதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பிய கழக பொதுச் செயலாளர், ஆன்லைன் ரம்மி சூதாட்ட நிறுவனத்திடம் ஐநூற்று ஒன்பது கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலம் நிதி பெற்று ஆட்சி நடத்தும் ஒரே கட்சி திமுக தான் என விமர்சித்தார்.
இது மிகப்பெரிய திட்டங்க. கால்நடை பூங்கா என்பது விவசாயிகளுக்கு வரப்பிரசாதன திட்டம். அந்த திட்டத்தை தூக்குனா அதிமுக பேர் வந்துடும் அப்படின்னு ஆசியாவிலே மிகப்பெரிய திட்டத்தை மூணு வருஷமா அந்த கட்டடத்தை திறக்காத இருக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஆகவே இது மாநில அரசாங்கத்துடைய நிதி, முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய நிதி, மாநில மக்களுடைய வரி பணத்திலிருந்து கட்டப்பட்ட இந்த கால்நடை பூங்கா திறக்க மனசு இல்லை. இதான் நிறைய பாலத்தை திறக்கிறீங்க, கட்டடத்தை திறக்கிறீங்க, மெடிக்கல் காலேஜ் நான் கட்டினதை திறக்கிறீங்க, சட்டக்கல்லூரி திறக்கிறீங்க, எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி தானே திறந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இதுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி திறந்துட்டு போக வேண்டியதானே? ஏன் அது கை வலிக்குதா ரிப்பன் கட் பண்றதுக்கு? திரு ஸ்டாலின் அவர்களே, மீண்டும் இருபத்தி நாலு அமாவாசை தான் இருக்குது. அதிமுக ஆட்சி மலரும். அந்த திட்டத்தை நாங்களே தூக்கி வைப்போம். ஆன்லைன் ரம்மி நிறுவனத்திடமிருந்து, சூதாட்ட நிறுவனத்திலிருந்து ஐநூத்தி ஒன்பது கோடி தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கு. எவ்வளவு மோசம்! சூதாட்டம் சேரம் கூட விட்டு வைக்கல, சூதாட்டம் நடத்துறவங்க கூட விட்டு வைக்கல, அவர்கிட்ட ஐநூத்தி ஒன்பது கோடி வாங்கியிருக்கிறாங்க. எத்தனை பேர் ஆன்லைன் ரம்மி விளையாட்டுல போய் உயிரிழந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் குடும்ப நாசமா போயிருக்குது. அந்த பணம் தானே இந்த பணம், அவர்கள் கொடுத்த பணம் தாங்க இந்த ஐநூத்தி ஒன்பது கோடி. ஆக சூதாட்ட பணத்தை வாங்கிய ஒரே கட்சி திமுக கட்சி தான்.
இதேபோல் மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்திய போதும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்தார்கள் என்று கேள்வி எழுப்பிய கழக பொதுச் செயலாளர், அதிமுக உறுப்பினர்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் சென்றால் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முயற்சிப்பார்கள் என தெரிவித்தார்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மத்திய அரசாங்கம் பத்தாண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்குது. படிப்படியா விலை ஏத்திக்கிட்டே போயிட்டாங்க. இப்ப பெட்ரோல் விலை நூத்தி ரெண்டு ரூபா ஒரு லிட்டர், டீசல் விலை ஒரு லிட்டர் தொண்ணூத்தி நாலு ரூபா. இன்றைக்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கின்ற கச்சா எண்ணெய் ஒரு பேரல் விலை எண்பத்தி ஆறு டாலர். இப்ப குறைக்க வேணும்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து வருஷத்துல இப்போ கரண்ட்ல பத்தொன்பது டாலர் குறைஞ்சிருக்குது. அப்ப இந்த பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவே இல்லை. ஆக மத்திய அரசு மக்கள் மீது மிகப்பெரிய சுமை சுமத்திருக்குது. எல்லாமே இரு சக்கர வாகனம் வச்சிருக்கிறோம், நான்கு சக்கர வாகனம் வச்சிருக்கிறோம். ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து சாதாரண குடும்பம் வரை எல்லாமே இரு சக்கர வாகனம் வச்சு பெட்ரோல் அடிக்கிறோம். ஆக இவ்வளவு விலை ஏற்றத்திற்கு காரணம் மத்திய அரசாங்கம். இன்றைக்கு அதை இந்த மத்திய அரசு நம்முடைய நாடாளுமன்ற வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து பெட்ரோல் டீசல் விலை குறைப்பதற்கு கடும் முயற்சி எடுப்போம்.
ஏழைகளுக்காக அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அம்மா உணவகத்தை திட்டமிட்டு மூடி வருவதாக குற்றம் சாட்டிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் அம்மா உணவகங்கள் மட்டுமின்றி அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அனைத்து திட்டங்களும் மீண்டும் செயல்பாட்டுக்கு வரும் என்று உறுதியளித்தார்.
மாண்பு அம்மா கொண்டு வந்து அம்மா உணவகத்தை மூடுறதுக்கு பார்க்குறாங்க. அதனுடைய ஆட்கள் எல்லாம் பணியாளெல்லாம் குறைச்சிட்டாங்க, அது கொடுக்கின்ற பொருள்லாம் குறைச்சிட்டாங்க. அதனால படிப்படியா அம்மா உணவகத்தை மூடுகின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்கள் வயிற்றில் அடிக்கின்றீர்கள், ஏழை மக்கள் வயிற்றிலே அடிக்கின்றீர்கள். ஒருபோதும் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். வருகின்ற தேர்தலிலே அதுக்குண்டான பலனை அனுபவித்தே தீர்வீர்கள். இது ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டம். ஆகவே அந்த திட்டத்தை நீங்கள் திட்டமிட்டு அதை முடக்க பார்க்கின்றீர்கள். அது ஒருபோதும் நடக்காது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் துணையோடு மலரும். இந்த திட்டம் வெற்றிகரமாக நடைபெறும்.
அரசியலுக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் கூட ஆகாத ஒருவர் அதிமுகவின் வரலாறு தெரியாமல் விரக்தியில் பேசி வருகிறார் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக தலைமையிலான கூட்டணியில் மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வெற்றி வேட்பாளர் பார்த்தசாரதியை ஆதரித்து கழக பொதுச் செயலாளர் புரசைவாக்கம் பொதுக்கூட்டத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த தேர்தல் பணநாயகத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடைபெறும் தேர்தல் என்றும் மத்திய சென்னை தொகுதியின் தற்போதைய எம்பி தொகுதி நிதியை எழுபது சதவீதம் கூட செலவு செய்யவில்லை எனவும் தெரிவித்தார். தனது குடும்ப சொத்துக்களை பாதுகாக்கவே இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் மீண்டும் போட்டியிடுகிறார் என்றார். விடியா அரசின் நிர்வாக கோளாறால் மழையின் போது சென்னை மாநகர மக்கள் அவதியுற்றனர் எனவும் கூறினார். மிக்ஜாம் புயலின் போது விடியா திமுக அரசால் மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை என்றும் பொதுச் செயலாளர் குற்றம் சாட்டினார்.
இங்கே போட்டியிடுகின்ற திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய நாடாளுமன்ற மேம்பாட்டு நிதியில கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு சதவீத நிதியை செலவே செய்யல. அப்படின்னா இவர் எப்படி செயல்பட்டிருக்கார் என்பதை எண்ணி பாருங்க. இவர் எப்படி மக்களுக்கு சேவை செய்வார்? இந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் வேண்டும் என்று கேட்டு செயல்படுத்தியிருந்தால் நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர். மக்களையே பார்ப்பது கிடையாது. தேர்தல் வந்தால் தானே மக்களை பார்க்குறாங்க, மறுபடியும் அடுத்த தேர்தல் வந்தால் தானே மக்களை பார்க்குறாங்க. அப்படி எப்படி மக்களுடைய குறைகளை கேட்க முடியும், அந்த குறைகளை தெரிஞ்சுக்க முடியும்? அதனால தான் அவருடைய நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியை முக்காவாசி செலவு செய்யல. இப்படிப்பட்ட நாடாளுமன்ற தேர்ந்தெடுத்து இந்த மத்திய சென்னையில எப்படி நன்மை கிடைக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட நீங்க பார்த்தீங்கன்னா அண்மையிலாம் மழை பெஞ்சுது. இந்த மழை பெய்கின்ற பொழுது மிக்ஜாம் புயல் வந்தது. புயல் வந்தது, காத்தடிக்கல, சென்னை மாநகரம் தப்பிச்சுக்கிட்டது. இல்லைன்னா இந்த ஆட்சியில் வர்தா புயல் மாதிரி வந்துருதுன்னு வச்சுக்கங்க, சென்னையுமே காணாம போயிருக்கும். அந்த அளவுக்கு மக்கள் துன்பப்பட்டிருப்பாங்க. ஏதோ மழையோட போயிட்டுது. அந்த ஒரு நாள் மழைக்கு இன்றைய முதலமைச்சர் புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டார். ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவர்கள் இவரை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாங்க. இவர் மற்ற மீது மற்றவர்கள் மீது பழி சுமத்தி இவர் தப்பிக்க பார்க்கிறார். ஆக ஓட்டு போட்ட மக்களுக்கு, இந்த மாநகர மக்களுக்கு துன்பம் வருகின்ற பொழுது நேசக்கரம் நீட்டி அவர்களுக்கு என்னென்ன அடிப்படை வசதி என்பதை செய்து கொடுத்திருந்தா ஒரு சிறந்த ஆட்சி, சிறந்த முதலமைச்சர்.
விடியா திமுக அரசின் மூன்று ஆண்டுகால ஆட்சியில் மக்கள் துன்பப்பட்டதுதான் மிச்சம் என்று கூறிய பொதுச் செயலாளர், விடியா திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல், லஞ்சம் கொடுத்தால் மட்டுமே வேலை நடக்கிறது என்று தெரிவித்தார். தேர்தலின் போது வாக்குறுதியை அளித்துவிட்டு தமிழக மக்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் நாமம் போட்ட கட்சிதான் திமுக என சாடினார்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அவர்களும் எதிர்பார்த்தாங்க. ஒரு வருஷம் பார்த்தாங்க, ரெண்டு வருஷம் பார்த்தாங்க, முடியல. உடனே போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. அதற்கு விடிவு காலம் பிறக்கல. ஜாக்டோஜி அமைப்பு போராட்டம் நடத்தினாங்க, ஒன்றும் நடக்கல. ஆக பொய் பேசி அந்த அரசு ஊழியர்களுடைய குடும்பத்தை ஓட்டு, அவர்கள் ஓட்டு, குடும்பத்தை சார்ந்தவர்கள் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தவர் தான் திரு ஸ்டாலின். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது நமக்கும் அவர்களுக்கு வெறும் மூணு சதவீத வாக்கு வித்தியாசம் தான். அந்த மூணு சதவீத வாக்கு வித்தியாசம் இந்த ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டு அதன் மூலமாக திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அத்தனையும் பொய் அறிவிப்புகள், வெற்று அறிவிப்புகள். ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு ஊழியர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. நீங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதி கொடுத்தீர்கள். இதுவரைக்கும் நிறைவேற்றல அப்படின்னு பல முறை பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, தோல்வி ஆயிட்டுது. போராட்டம் நடத்தினாங்க, அதிலையும் வெற்றி பெற முடியல. அவர்களுக்கும் நாமம் போட்ட கட்சி தான் திமுக கட்சி, திமுக அரசாங்கம்.
விடியா ஆட்சியில் கட்டுமான பொருட்களின் விலை பல மடங்கு உயர்ந்திருப்பதால் கனவில்தான் வீடு கட்ட முடியும் நிலை ஏற்பட்டுள்ளது. திமுகவின் கூட்டணி கட்சிகள் மக்கள் பிரச்சினைகள் பற்றி கவலைப்படாமல் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கின்றன என்று கழக பொதுச் செயலாளர் தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு. இரட்டை வேடம் போடுகிற ஒரே கட்சி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான்.
அப்புறம் கூட்டணி கட்சியெல்லாம் எல்லாமே திமுக இணைஞ்சிட்டாங்க. எல்லாம் ஜாலரா தான் போட்டுட்டு இருக்காங்க. விலைவாசி பத்தியும் கவலைப்படல, வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தியும் கவலை இல்லை, அரசூழல் போராட்டத்தை பத்தியும் கவலை இல்லை. அது கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாம் சீட்டை வாங்கணும், எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருக்காங்களே ஒழிய மக்கள் பிரச்சனையை அவர்கள் சிந்திப்பது கிடையாது. அவர்கள் வெற்றி பெற போவது கிடையாது. ஏன்னா மக்களை நிராகரிச்சுட்டாங்க. என்றைக்கு திமுக கூட்டணி அங்க வச்சு திமுக செய்கின்ற தவறுக்கு இந்த கூட்டணி எல்லாம் துணை போச்சோ அப்பொழுதோ அவருடைய வேட்பாளர்களாம் இந்த தேர்தலிலே டெபாசிட் இழப்பார் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
அரசியலுக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் கூட ஆகாத ஒருவர் அதிமுகவை ஒழிப்பேன் என கூறி வருகிறார் என்று விமர்சித்தார். அதிமுகவை யார் அழிக்க நினைத்தாலும் உடைக்க நினைத்தாலும் அவர்கள்தான் அழிந்து போவார்கள் என்றும் கழக பொதுச் செயலாளர் தெரிவித்தார்.
இன்னொருத்தர் பேசிட்டே இருக்காரு. அவர் கட்சிக்கு வந்தே இன்னும் அஞ்சு வருஷம் ஆகல, அப்படிதான் கருதுறேன். அப்படி அஞ்சு வருஷம் நிரம்பாத ஒரு குழந்தை மாதிரி இருக்கிறவரு அண்ணா திமுக பத்தி பேசுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சி காணாத போயிருமா, நீ கண்டுபிடிச்சு கொடு, போலீஸ் தானே தம்பி. உன்னை போல எத்தனை பேர்த்த இந்த கட்சி பார்த்திருக்குது, ஒன்றா இரண்டா, எத்தனையோ எதிர்ப்புகள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் அண்ணா திமுகவை தோற்றுவிக்கின்ற பொழுது கடுமையான எதிர்ப்பை சந்தித்து தான் மக்கள் துணையோடு அதை முறியடித்து அண்ணா திமுக தோற்றுவித்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு இதய புரட்சி தலைவி அம்மா பல்வேறு எதிர்ப்புக்கு இடையில இந்த கட்சியை காப்பாற்றினாங்க. ஆக இருவரும் தலைவருடைய அருளாசையோடு, உங்களுடைய ஆதரவோடு, மேடையில் இருக்கின்ற நிர்வாகிகள் ஆதரவோடு இன்றைக்கு கட்சி முழுமையாக காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அது தெரியாம, வரலாறு தெரியாம ஏதோ பேசிட்டு இருக்கார். அவள் கண்ட கனவு வேற, நடக்கிறது வேற. அதனால புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. விரத்தின் விளிம்பிக்கு போயிட்டார், அதனால இப்படிப்பட்ட பேச்செல்லாம் வருது. ஆகவே தம்பி கொஞ்சம் பொறுமையா பேசு. அண்ணா திமுக ஒரு மாதிரியான கட்சின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அண்ணா திமுகவில் ரெண்டு கோடியே ஆறு லட்சம் உறுப்பினர் இருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு இல்ல. உங்க மாதிரி விரல் விட்டு எண்ணுகின்ற தொண்டர்கள் இருந்த கட்சி அல்ல, கோடிக்கணக்கான தொண்டர் இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆகவே எதை பேச வேணுமோ அதை பேசுங்க. ஏன்னா உங்க கட்சி மோசமா இருந்தா எங்க கட்சி ஏன் பழிச்சு பேசுற?
எங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்மதம் இருக்குது? நாங்க தான் வெளியில வந்துட்டோமே. உங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் பார்த்துட்டு தான் நாங்கள்லாம் வெளியே வந்திருக்கிறோம். அதிமுக என்பது தனி தத்துவம், தனி அதிமுக என்று தனி பலம் இருக்குது. ஆக குறைச்சு மதிப்பிடாதீங்க. அதிமுகவை யார் வீழ்த்த வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அவர்தான் வீழ்ந்து போவார்கள். அதிமுகவை யார் அழிக்க நினைக்கின்றார்களோ அவர்தான் அழிந்து போவார்கள். இப்ப கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கிறோம். தெரியுமில்ல, எதை தூக்கிட்டு திரியிறாங்கன்னு தெரியுமில்ல. ஓ, இது தொண்டை நிறைந்த கட்சி. நான் இந்த இடத்துல பொதுச் செயலாளராக பேசல, தொண்டனாக இருந்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதிமுகவில் எனக்கு பின்னால யார் வேணாலும் வருவாங்க. அம்மா அழகா சொன்னாங்களே சட்டமன்றத்தில், எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டு காலம் அதிமுக தொடர் சொன்னாங்க. அதே போல இப்ப நான் வந்திருக்கிறேன். பிறகு எனக்கு பின்னால மேடையில் யாராவது வருவாங்க, இல்லது இங்க யாராவது அமர்ந்திருக்க நீங்க யாராவது வரலாம். இது ஜனநாயக கட்சி. அதே இந்த கட்சியில் உழைக்கின்றவர்களுக்கு, இந்த கட்சிக்கு விசுவாசமா இருக்கின்றவர்கள் எந்த தொண்டனும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும் என்ற கட்சி அதிமுக கட்சி. வேற எந்த கட்சியிலும் கிடையாது. உங்க கட்சி மாதிரி டெல்லியிலிருந்து அப்பாயின்மெண்ட் பண்ற கட்சி எல்லாம் அதிமுக கட்சி. ஏன்னா அரசு அப்பப்ப இடமாற்றம் செய்வாங்க, அப்பாயின்மெண்ட் சரியில்லைன்னா அப்பாயின்மெண்ட் ரத்து பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட கட்சியில நீ இருக்கிற, உன் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நீ ஜூன் நாலுக்கு பிறகு இருப்பியா இல்லையா என்பது பிறகு பார்த்துக்கலாம்.